வணக்கம். Sathyamithran செய்திகள் வாசிப்பது Anbumalai. Tamil Nadu press and media reporters union நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் எம் சிவ தமிழவன் அவர்களின் 66வது பிறந்தநாள் விழா 30/12/2024 திங்கட்கிழமை சென்னையில் நடைபெற்றது. இவ்விழாவை நீதியரசர் டாக்டர் வள்ளிநாயகம் அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். மேலும் சங்கத்தின் 2025ஆம் ஆண்டிற்கான காலண்டரை அவர் வெளியிட்டார். விழாவில் சங்கத்தின் மூத்த தலைவர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள், ஊடகவியலாளர்கள், சினிமா பிரபலங்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. சர்வதேச மனித உரிமைகள் குற்றத்தடுப்பு ஆணையத்தின் சார்பாக பல்வேறு சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் விழா சென்னை கோயம்பேட்டில் அமைந்துள்ள விஜயா பார்க்கில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மாவட்டம் கூடன்குளத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் திரு ஜெகன் அவர்களுக்கு சேவரத்னா விருதும் மற்றும் முனைவர் விருதும் வழங்கப்பட்டது. விழாவில் சர்வதேச மனித உரிமைகள் குற்றத்தடுப்பு ஆணையத்தின் நிறுவன தலைவர் அன்பு சுந்தரம் மற்றும் சினிமா பிரபலங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயின்ற கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சார்ந்த மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து நேற்று டிசம்பர் 30ஆம் தேதி நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ABVP மாணவர் அமைப்பினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரும் கைது செய்யப்பட்டனர். Sathyamithran செய்திகளுக்காக ராஜேஷ். தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி Attur Ranipet main road Maharaja readymade அருகே கேப்டன் விஜயகாந்திற்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் புறநகர் மாவட்ட துணை செயலாளர் சோலை சந்திரன், நகர தலைவர் ஜி வெங்கடேஷ், நகர அவைத்தலைவர் பெருமாள் ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் நினைவு நாளை முன்னிட்டு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. Sathyamithran செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார்.
ராம ராம ராம.
30/12/2024 அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு சேலம் டவுன் அக்ரஹாரம் பகுதியில் அமைந்துள்ள ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோவிலில் அனுமன் ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. இங்கு அமைந்துள்ள ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அலங்கார அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தப்பட்டு பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் அனுமனுக்கு கடைவீதிகளில் ஊர்வலமும் நடைபெற்றது. Sathyamithran செய்திகளுக்காக சேலம் சிறப்பு செய்தியாளர் சிவனேசன்.